கை ஆடுது. ம். கை பயங்கரமா ஆடுது.
ஒரு விரல் மட்டும்தான்.
யார் அது பேசுகிறாங்க?
நீங்க அன்னைக்கே சொன்னீங்கல்லப்பா, நாங்க ஏதாவது பேசினோமா?
பேசுங்க பேசுங்க பேசுங்க. போலீஸ் வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
உங்களுக்கு பண்ற அந்த ரெக்கார்டு எனக்கும் பண்ண தெரியும் தெரியுமா?
பாசலாம். ஆ, என்ன பண்ணுவீங்க?
ஆ, வீட்டுல நீ என் பொண்ணு என்னை வந்து மேடம் கூப்பிட்டா அப்ப என் பொண்ணு கேட்கணும், இல்லை என் புருஷன் வந்து கேட்கணும்.
அதுக்கு நாங்கள் ஹவுஸ் ஓனருக்கு இருக்க வேணாமா? ஆ
என் புருஷன் கேட்கணும், இல்லை என் புள்ள வந்து கேட்கணும். அவங்கள நம்பி தான் நான் வந்திருக்கேன்.
ஆ ஆ
தெரியலக்கா.
அன்னைக்கு என் புள்ள இன்னைக்கு
ஹவுஸ் ஓனர் அண்ணா வந்து அவங்க அம்மா.
வீடு வாடகைக்கு தான் விட்ருக்கோம்.
கேட்குறியா நீங்க?
பிரச்சனை பண்ணுறதுக்குலாம் வீடு வாடகைக்கு இல்லைங்க.
நான் இப்போ பிரச்சனை பண்ணல, நீங்க தான்
நான் வந்து உட்காந்து படிச்சுட்டு
ஆ ஆ
பண்றீங்க. நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க?
இருந்தேன்க்கா.
எங்களை பத்தி
ஆ
அன்னைக்கு நான் வந்து ஏதோ ஒரு ஃபோன் பேசிட்டேன்.
இனிமேல் பேசாதீங்கன்னா அதோட நான் ஒதுங்கி இருக்கிறேன்.
பேசலையே நீங்கள்.
ஆ, எப்ப அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் எங்க பேசணும்?
நான் எல்லாத்தையும் எடுத்து காமிப்பேங்க. அப்புறம் நான் பேசுகிற எடுத்து காமிட்டுங்களா? ஓனா பேசுகிற எடுத்து காமி. என்கிட்ட நீங்கள் சண்டைக்கு நான் நான் கீழே வந்து அவங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கீங்க?
இப்ப பக்கத்துல பக்கத்துல க்ளோஸா இருந்தா உங்களுக்கு பிடிக்காதா?
இருங்க இருங்க, அவங்கக்கிட்ட என்ன பேசியிருக்கீங்க? ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்கள் பேசும்போது நான்
வீடியோ
இப்ப உங்களுக்கு பிடிச்ச
பேசினேன்ல,
எடுக்கிறாங்கக்கா, என்னக்கா பண்ணலாம்?
நீங்க போய் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கீங்க,
நீங்கள் பேசும்போது நான்
அம்மா இரு,
ஏதாவது நாங்க சொல்ல முடியுமா?
கேட்குறேன்ல, நீங்கள் பேசும்போது நானும் கேட்குறேன். நீ ரெக்கார்டு எடுமா, ரெக்கார்ட் போடு, ரெக்கார்ட் போடு, இரு பேரு.
அம்மா இரு, அந்த அக்காட்ட கேட்டுக்கிறேன் எல்லாமே, இரு. என்னக்கா பண்ணலாம் சொல்லுக்கா.
ஆ, ரெக்கார்ட் போடு. என்ன பேசுனாங்க அவங்களும் பார்க்கட்டும்.
பேச வேணாமா?
போலீஸ் போலீஸ் கூப்பிடு, பார்க்கலாம் என்ன பேசுனாங்க பார்ப்போம்.
சரி
நான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் போட்டு தான் இருக்கேன்.
கேமரா இருக்குக்கா, ஆனா வீடியோ எடுக்கிறாங்க. என்ன பண்ணலாம்னு சொல்லு.
அக்கா, நீங்கள் இப்போ என்ன பேசியிருக்கீங்க?
அன்னைக்கு வந்து இங்க இருங்க, நீங்க வந்து என்ன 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 போய்
முன்னாடி என்ன பேசியிருக்கீங்க? எங்ககிட்ட போய் பேசியிருக்கீங்க. போய் பேசாதீங்க, சரிங்களா?
எப்படிக்கா பெர்மிஷன் இல்லாம எங்களுக்கு எப்படிக்கா வீடியோ
பேசணும்? என்ன போய் பேசணும்?
நாங்கள் எல்லாம் வீடியோவில் கேட்டுட்டு தான் பேசுகிறோம்.
என்ன போய் பேசணும்?
ஒரு பொம்பளைங்களே எப்படி வீடியோ எடுக்கலாம் அப்படி பேசிட்டு இருக்கும்போது?
ஆ ஆ
அன்னைக்கு என் பொண்ணு நான் முத முத வந்த அன்னைக்கு ஒரு சட்டி பனியை வந்து காய போட்ட அன்னைக்கு நான் வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து வீடியோ எடுத்து
இன்னும் பொசிஷன் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இது இது ஒரு நிமிஷம்.
இங்க
நீ வீடியோ
காமிச்சிங்க.
பாருக்கா, பொம்பளைங்க
எடு,
அதே நான் மகளிர்கிட்ட
தான் வீடியோ எடுக்கிறாங்க.
நான் கூப்பிட்றேன். இது நீ மகளிர் ஸ்டேஷன் கூப்பிடு, போ, கிளம்பு, போ, ஸ்டேஷன் போ.
போயிருந்தா என்ன ஆகும் சொல்லுங்க?
ஆ.
நீ எல்லாம் செட் ஆகு.
சும்மா தேவையில்லாமல் இந்த போலீஸ் போலீஸ் பேச நான் மிரட்டலை.
மே அக்கா, இந்த மாதிரி மிரட்டிட்டு உட்காந்துற வேலையில வச்சுக்காதீங்க. இங்கே பாருங்க, மிரட்டாதீங்க, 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 பேசுங்க, மிரட்டாதீங்க, பேசுங்க, மிரட்டாதீங்க.
நீங்கள் அன்னைக்கு என்ன சொன்னீங்க? என்னைய பற்றி பிரச்சனை பண்ணா பேசாது. நீங்கள் தான் மிரட்டியப்பா. அவருக்கு தேவையில்லாமல் போனா பண்ணிக்கிட்டு
ஆ, இங்கே எல்லா கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு தான்
நான் உட்காந்து படிச்சுட்டு
என்னடா காரணம்?
இருக்குது.
இருந்தேம்மா.
ஆ உங்க நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, இருக்கலை
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுனது எதுக்கு அடிக்காங்க?
நீ பேசுமா, நீ பேசு, ஒரு நிமிஷம் பேசு.
தெரியுமா?
நீங்க வந்து அவங்ககிட்ட சொல்றீங்களாம்மா? யாரையும் தப்பு நீ நான் நாங்க எப்படி நாங்க நாங்க எதுவும் பேசிக்கல.
அது உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் சம்மந்தமா? ஆ அக்கா, இங்க பாருங்க, நான் தெளிவா சொல்றேன் கேளுங்க.
நாங்க எங்க பர்சனலா பேசிக்கிறோம், ஓகேங்களா?
நீங்க உங்க காரியம் பண்றீங்கன்னா நான் பண்ணிட்டு போவாங்க.
நான்
ஆனா அடுத்தவங்க கிட்ட போய் விஷயத்துல பேசிட்டு இருக்காதீங்க.
ஆனா இப்ப எங்க பர்சனல் நாங்க பேசிக்க போனா நீங்க எதுக்கு அதெல்லாம் காதுல நான்
ஆ. எங்களை பத்தி பேசுறீங்க கேட்கறேன். பாத்ரூம் மட்டும் எல்லாத்தையும் வெளியே பேச வேண்டியதுதானே? என்ன என்ன பண்ண அது எதுக்கு போய் பேசுறீங்க?
ஆமாண்ணா, எங்க பாத்ரூம்லயே போய் போய் எதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க?
அது ஏங்க, உங்களை நாங்க இப்பதான் சொன்னோம், போங்க யார்ட்டையும் எதுவும் பேசணும்னு. நீங்க எதுக்கு அந்த விஷயத்துக்குள்ள இன்வால்வ் ஆகுறீங்க?
நான் நான் எதுக்குப்பா அவங்க என்ன சொன்னாங்க?
அண்ணா இப்பதான் சொன்னாரு. ஆ.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது நாங்க உள்ளே வரல. நீங்க ரெண்டு பேரும் பேசி நான் உள்ள வந்தேனாக்கா?
நீ கிளம்பு.
காலேஜ் போறேன்.
அக்கா, இது நான் சொல்லாதீங்கக்கா.
எதுவுமே தலையிடுறீங்களா?
நீங்க இந்த மாதிரி இன்வால்வ் ஆகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நீங்களும் வீடு பார்க்க வேண்டியது வரும். நான் சொல்றது தெளிவா.
அவங்க தான்.
இதெல்லாம் வந்து சரியில்லைக்கா.
நான் உள்ளே வரல.
நான் சொல்றது அண்ணா அண்ணா இப்பதான் சொன்னாரு, இந்த மாதிரி பேச மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க
நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது
நான்
சொல்லி வாய் கொண்டு வந்து பேசுறீங்கன்னா அது கேட்க முடியாது.
நாங்க பர்சனலா பேசிட்டு இருக்கோம் சரிங்களா?
நீங்க தெளிவா பேசுனீங்க அக்கா. நீங்க தெ- பேசுறது எங்களை பேசுறீங்க, நாங்க வந்து கேட்க பேசிட்டு காலி பண்ணா காலி பண்ணும்போது அதுக்கு எல்லாத்தையும் பிடிச்சி நம்ம ஊர் அடிக்கிறீங்க.
ஆனா நீங்க வீடு காலி பண்ணணும்னு சொன்னீங்க, நாங்க சொல்லிட்டு இருக்கோம். நான் சொல்லி அவங்க அவங்க எங்களுக்கு க்ளோஸா இருக்கிறனால நாங்க பேசுறோம்.
அதுக்கு எதுக்கு சொல்றீங்க? காலி பண்ணா சரி, நானும் ஒரு நீங்களும் அப்படி சொல்லட்டுமா?
நீங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க. நாங்க எங்க எங்க மேல எந்த தப்பும் கிடையாதுண்ணா.
ஆ, அப்புறம் நீங்க என்ன வேணா சொல்லிக்கோ, நானும் அதே சொல்லணுமா? உங்களை மாதிரி நானும் மறந்துக்க முடியாது. நீங்க எங்களை பத்தி பேசினா நாங்க கேள்வி கேட்க தான் செய்வோம்.
வண்டி இருங்கண்ணா.
ஆ.
வண்டி அவங்க இவங்க வீட்டு வண்டி எத்தனை நாளா இங்க நிக்குது?
அது அது அக்கா, நீ காலை எத்தனை மணிக்கு விட்டீங்களா?
அண்ணா, நீங்க எங்களை அன்னைக்கு என்ன சொன்னீங்க? உங்க வண்டி நிக்கிறனால தான் எல்லா வண்டியும்.
ஆ, சொல்லியாச்சு அவங்க கிட்ட. அவங்க சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
ஆ, நான் மூணு நாளா போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், காட்டவா?
காட்டுங்க, காட்டுங்க.
ஆ, மூணு நாளா போட்டோ இருக்கு என்கிட்ட, அவங்க வண்டி அங்க நிக்கிறதுக்கு.
அவங்க காட்டுங்க.
அவங்க வந்து நின்னுட்டு
அவங்க வந்து நிக்கிறா, இவங்க வண்டி நிறுத்துவீங்களா நீங்க? அப்ப நான் அது மட்டும் யாருக்கு இடத்துல இருந்தா யாருக்கு சொந்தம்? வீடு வாடகை வரும்போது எந்த வீடு எந்த இடத்துக்கு உங்களுக்கு நிறுத்த சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்கு சொல்லுங்க.
அப்ப அவங்க மேல பர்மிஷன் இல்லையா?
வீடு வீடு இருங்க, வீடு வாடகை கொடுக்கும்போது உங்களுக்கு எந்த இடத்துல நிறுத்துன்னு பர்மிஷன் கொடுத்துருக்கு?
அவங்க
உங்களுக்கு என்ன இருக்கோ அதை சொல்லிடுங்க.
உங்களுக்கு அந்த மாதிரி தெரியாது. நீங்க ஏன் நிறுத்துறீங்க? இங்க வந்து நீங்க
அடுத்தவங்களை பத்தி
இருங்க, நான் நைட் எத்தனை மணிக்கு அவங்க வீட்டு பாத்ரூம்ல லைட் எரியுது?
ஏன் நிறுத்துறீங்க? அக்கா, நீங்க காசு கொடுத்து கேட்கறீங்களா? பிரச்சனை உங்களுக்கு தான் அக்கா. நான் தெளிவா சொல்றேன்க்கா. அண்ணன் இப்பதான் சொன்னாரு, இதுக்கப்புறம் நீங்க இன்வால்வ் ஆகிக்காதீங்க.
நான் எதுவும் தலையிடலப்பா.
வரீங்கன்னா நீங்க அப்ப நீங்க வீடு காலி பண்ணி நீங்களும் போக வேண்டியது வரும்.
சரிப்பா, நான் வேணா இல்லப்பா.
அண்ணா நான் பேசிக்கிறேன். அப்புறம் நீங்க இந்த விஷயத்துக்குள்ளேயே வரீங்க. நான் கேட்கறது நான் கேட்டு தான் கேட்க முடியும்.
இல்ல, நான் நான் சொல்லுங்க.
என்ன அது பிரச்சனை இல்லை. அதுக்காக பிரச்சனையை பெருசு பண்ணிருக்கீங்க.
அக்கா எதுவும் சொல்லல.
நான் பிரச்சனை பண்ணி சொன்னீங்க
நீங்க ரெண்டு பேரும்
அதெல்லாம் தப்பு.
இப்ப
நான் யாரையும் கேட்காம பேசுறேன். நீங்களே பேச கேட்டு தான் முடியாதா?
இப்ப அக்கா வந்து காலி பண்ணாங்க, அது
அவங்க அவங்க பேசுறாங்கன்னா அது எனக்கு தெரியாதுங்க. உங்க உங்களுக்கு அவங்க உங்களுக்கு பிரச்சனை, நீங்க ஒதுக்க வேண்டியதானே.
பொம்பளைங்க எல்லாத்தையும்
நீங்க எதுக்கு உள்ள வரீங்க?
நான் எதுவும் சப்போர்ட்
ஆ, அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அது போய் நீங்களும் உள்ள இன்வால்வ் ஆகுறீங்களா?
கேட்கறேன். அப்ப உங்களுக்கு
அவங்க அவங்க ஆயிரத்தி சொல்லுவாங்க. அவங்க எங்களை பத்தி கேவலமா ஆயிரத்தி சொல்லுவாங்க. நீங்க கேட்டுட்டு இருப்பீங்களா? நீங்க நீங்க நான் கேட்கறேன், அவங்க ஆயிரத்தி பேசுவாங்க. நீங்க உட்காந்துட்டு எங்களை பத்தி தப்பா சொல்லுவாங்க. நீங்க உட்காந்து கேட்பீங்க, ஆ ஆ, கேட்டுட்டு இருப்பீங்களா? உங்க வேலையை தான் அவங்க எப்படி சொல்ல நீங்க எனக்கு தெரியாதுமா, நான் குடியிருக்கேன், எனக்கு தெரியாதுன்னு பேச ஒதுங்கி போக வேண்டியதுதானே.
நான் புலம்பும் போது
இதுதான் நான் என்ன சொன்னேன். சொல்லி வாய் வந்து பாத்தீங்கன்னா உடனே கூப்பிட்டு இந்த அக்காவை பேசுவேன். நீங்க என்னென்ன பேசுறீங்க ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
அண்ணா, நாங்க பர்சனலா பேசிட்டு இருக்கோம்னா நீங்க நீங்க இருங்கண்ணா, நீங்க நீங்க வீடு காலி பண்றது எங்களுக்கு
நீங்க பர்சனலா பேசுறது வந்து எங்களை பத்தி பேசுறீங்க. எங்களை பத்தி இந்த இடத்துல பேசும்போது பொதுதான் அதுங்க. நான் வீட்டுல வந்து பேசுனதா நான் கேட்க முடியாதுங்க. நீங்க வெளியே வந்து பேசினா நான் கேட்க முடியும்.
அண்ணா, நீங்க வீடு காலி பண்ணுன்னு சொன்னீங்க.
ஆ.
ஆனா அம்மா, நீங்க வேற வீடு பாத்துட்டு இருக்கோம்.
அக்கா, நீங்க கொஞ்சம் மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அண்ணா, அண்ணா, நீங்க ஃபர்ஸ்ட் நான் பாத்ரூம், அண்ணா, எங்க பாத்ரூம் மட்டும் எப்படி நான் போய் பாக்குறது?
தெளிவா பேசுங்க, சரிங்களா? நீங்க கோவப்பட ரைஸ் பண்ணாதீங்க.
நீங்க வாடகை கொடுத்துருக்கீங்க, நாங்க வீடு.
அம்மா, நீங்க இங்க வருமா தெளிவா சொல்லுங்க. இந்த வீடு கண்ட்ரோல் பண்ணாதான் காலி பண்ணிருக்கோம், அவ்வளவுதான். எல்லாம் ஆடியோ ரெக்கார்டு எல்லாமே இருக்கு. எல்லாம் கேட்டுட்டு போகலாம். உங்களுக்கு வர அடுத்தவங்க வீடு உங்க நோட்டீஸ் கொடுத்துட்டு உங்களை நான் கேட்டு போட தெரியாது.
அடுத்தவங்க என்ன வேணா பேசுவாங்க.
என்ன வேணா பேசுவாங்க. நீங்க அடுத்தவங்க கிட்ட போய் நீங்க எதுக்கு என்கிட்ட வந்து பேசுறீங்க? வீடு காலி பண்ற பிரச்சனை நீங்க எதுக்கு அடுத்தவங்க கிட்ட போய் பேசுறீங்க?
அடுத்தவங்க வந்திருக்கிறாங்கன்னா அது எங்க இஷ்டம்.
ஆ ஆ, எங்க இப்ப நாங்க பேசுறது அதுக்கு நீங்க சொல்றீங்க.
அஞ்சமா கூட பேசிட்டு இருக்கோமா க்ளோஸா. அதுக்கு வந்து
நாங்க இதெல்லாம் நீங்க பேச அந்த இடத்துல எடுத்து வச்சுருக்கீங்க. காமிக்குதா?
நான் எங்களுக்கு பேசுறதே இல்லை.
நான் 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 எல்லாத்தையும் நான் நீங்களும் ஹவுஸ் ஓனர் பேசுனது எல்லாத்தையும் ரெக்கார்டிங் காமிக்குதா?
வாடகை செய்யறதுக்கோ பேசுறதே இல்லை.
போட்டு நீ காமிக்கிற போ.
ஏதாவது பொழுதுபோக்குக்கு நான்
இந்த பொண்ணுக்கு என்ன இவங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க எதுக்குமா பேசுறீங்க?
புலம்புறத கேட்போம், அவ்வளவுதான். நாங்க ஏற்கனவே
நீங்க குழம்புதான் கேட்கணும். உங்களுக்கு என்ன சம்மந்தம்? நீங்க ஹவுஸ் ஓனர் பத்தி பேசுறீங்க. எங்க பிரச்சனை எங்க அவங்க காலி பண்ண பிரச்சனைக்கும் வீடு குடியிருக்கு அவங்களுக்கும் எங்களுக்கு உள்ள பிரச்சனைக்கும் நீங்க என்ன ஆக்குறீங்க? ஆகிறது எது? உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? உங்க வேலையில இருக்கு. உங்களுக்கு கேட்கறதுக்கு வாடகை கொடுத்தீங்களா?
ஆனா அவளுக்கு வந்து உங்க வீட்டுல சொன்னாங்கண்ணா.
ஆ, சொல்லுங்க. உங்ககிட்ட பேசுங்க. உங்ககிட்ட வந்து உங்ககிட்ட இப்ப பேசுங்க.
அவ புலம்பும் போது வேணாம்னு சொன்னது.
சும்மா நீங்க எனக்கு மிரட்டிட்டு படுத்துக்கிறீங்க. மறந்து போயிருங்க.
புலம்பும் போது வேணாம்.
மேம், என்ன மிரட்டு மிரட்டா இருக்குங்க? வீடு குடி ஹவுஸ் ஓனர் ஹவுஸ் மிரட்டு மிரட்டுறீங்க.
என்ன நாங்க நாங்க என்னன்னா பண்ணோம்?
இல்ல,
அமைதியா கொடுக்குறீங்க. அப்புறம் புதுசா மிரட்டுறீங்க.
இல்ல.
உங்க வேலை நீங்க அமைதியா இருங்க ஃபர்ஸ்ட்.
அடுத்தவங்க நாங்க இடம் கொடுப்போம்.
ஆ, என்னமா பண்ணுவோம்?
வீதியில் பேரூரில் குடியிருக்கேன். அவங்க அம்மா பேர் வசந்தகுமாரி, அவங்க தான் ஹவுஸ் ஓனர். எங் எங்கள் கீழே அஞ்சு வீடு வாடகைக்கு விட்ருக்கோம். நான் அவங்களோட மகன். அந்த அஞ்சு வீட்டில் வந்து மூணாவது வீடும் ரெண்டாவது வீடும் ரெண்டு வீட்டுக்காரங்களும், மூணாவது வீட்டுக்காரங்க அவங்க பேர் பிரியா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் வேடியப்பன். இவங்க வந்து ரெண்டு வருஷமாக குடியிருக்காங்க. கடந்த சில ஒரு ஒரு சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ம அடுத்த குடித்தனங்களுக்கும் அவங்களும் காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க உள் உள்நோக்கமே எங்கள் எங்களையும் அம்மாவையும் வந்து பொய் கேஸ் போட்டு இவங்க அம்மாவோட சொத்தை அபகரிக்கணுங்கிற நோக்கில் இதை வந்து மெயின் மெயினாக பண்ணுறாங்க. கேட்க போனதுக்கு எங்களை வந்து அடிக்க வராங்க. இதை வந்து சப்போர்ட்டுக்கு வந்து அவங்க இன்னொருத்தங்க, அவங்க பேர் வந்து அஞ்சனா, அவங்க அவங்களோட அம்மா வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா வந் வந்தியா தேவி. இவங்கெல்லாம் சப்போர்ட்டு பண்ணி இந்த பிரச்சனைக்கு வந்து இவங்க எங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட இருந்து பொஷனு லேண்டு வந்து இப்போ இந்த வீடை வந்து இப்போ டெனண்ட்டாக இருந்துட்டு பொஷன் எடுத்துகிட்டு வீடு காலி பண்ணாமல் பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்க. இதில் இது நாங்கள் வக்கீல் நோட்டீஸும் கொடுத்துருக்கோம். இவங்க பேசின ஆடியோ ரெக்கார்டு, சிசிடிவி ரெக்கார்டு எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. இதையும் மீறி வந்து அவங்க வந்து எங்களை வந்து குடியிருக்கவங்களுக்கு பிரச்சனையும் எங்களையும் வந்து த அவதூறாக பேசிக்கிட்டு, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுகிற விதமே ஹவுஸ் ஓனருக்கு மரியாதை கொடுக்காமையும் எந்த விதையும் எந்த விதமான அக்ரிமெண்ட்டு ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்ட அக்ரிமெண்ட்டு எந்த விதமையும் அவங்க வந்து பொருட்படுத்தாமையும் நடந்துக்கிறாங்க.
எந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க?
பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக என்னென்னா ஹவுஸ் ஓனருக்கு வந்து ம மரியாதை கொடுக்குறதில்ல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கேள்வி கேட்டோம்னா அடுத்தவங்களுக்கு குறை சொல்லி அவங்க மேலே பழி சொல்கிறது, அவ அந்த இவங்க தப்பு பண்ணிட்டு அவங்க மேலே குறை சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை எங்களை பிரச்சனைனால குடியிருக்கவங்களுக்கு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் கேட்க போனாலும் எங்களையே சண்டையை கட்டி எங்களை அவங்க ஹஸ்பண்ட் வச்சு சண்டைக்கு வருவாங்க. இது இது வந்து முத்தி போய் ஒரு முந்தானத்து வந்து பார்த்திங்கன்னா பேரூர் காவல் நிலையத்துலேருந்து இப்போ போலீஸ் வந்து வார்ன் பண்ணிட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி வந்து காலி பண்ணுற வரைக்கும் எந்த பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இவங்க உள்நோக்கம் வந்து காலி பண்ணக்கூடாதுங்கிற உள்நோக்கத்தில் இவங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இவங்கனால அடுத்த கொடுத்தன எல்லாருமே காலி பண்ணுறங்கிற இதோட காலி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க அவங்க குறிக்கோளே உங்க அவங்க உங்கள் சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், சொத்தை அபகரிக்கிறவங்க இப்போ இந்த சொத்து மதிப்பு வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கனால இந்த சொத்தோட வேல்யூவும் இந்த வீடு எல்லாத்தையும் காலி பண்ண வச்சுட்டு அவங்க பொசிஷன் எடுத்துகிட்டு அந்த மூலிமா எங்கள் அம்மாவையும் என்னையும் என் மேலே வந்து என்ன பொய் கேஸ் சொல்கிறாங்கன்னா லேடிஸ் மேலே எந்த இப்போ இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் வந்து அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் அது பொய் பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த பொய் கம்ப்ளைண்ட் என்னை ஏதோ எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளிட்டு இவங்க எங்கள் அம்மா பிளாக்மெயில் பண்ணி சொத்து எழுதி வாங்கணுங்கிற நோக்கத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்க.
ஒரு டெனண்ட்டாக வந்தவங்க இப்படி இவ்வளோ உங்களை அராஜகம் பண்ணுறாங்கன்னும் போது அவங்க பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்காங்களா?
வாடகைக்கு வந்து
அரசியல் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, எதுவும் இல்லைங்க. ஆனால் வந்து அவங்க பண்ணுற விதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்லம் ஏரியாவில் வந்து ஒரு ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்டுக்கு என்ன எகென்ஸ்டாக பண்ணணுமோ அதை அத்தனையும் பண்ணுறாங்க. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரெண்டல் அக்ரிமெண்ட்டில் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி தான் வாங்கியிருக்கோம். அதையும் மீறி நாங்கள் அட்வொகேட் நோட்டீஸ் லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். அந்த லீகல் நோட்டீஸும் இவங்க வந்து எந்த விதமான இதுவும் ஆட்சேபப்படுத்தலை. இவங்க எதுக்குமே வந்து கண்ட்ரோல் இல்லாமல் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் நடக்கிறாங்க. அவங்க சொந்தமாக சொந்தமாக முடியாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து அம்மாவோட பேக்ரவுண்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அம்மாவுக்கு நான் ஒருத்தன் தான் பாதுகாப்பு இருக்கனால என் மேலே பொய் கேஸ் போடுறது. அந்த பிரியாங்கிறவங்களும் அவங்க அஞ்சனாங்கிறவங்களும் என் மேலே பொய் கேஸ் போடுறது. இப்போ லேடிஸ் மேலே லேடிஸ் லேடிஸ் ஏதோ பண்ணிட்டான்னு சொல்லி பொய் கேஸ் போட்டு என்னை உள்ள தள்ளிட்டு இவங்களை பிளாக்மெயில் பண்ணி சொத்தெளி வாங்கலாங்கிற லேண்ட் ராபரி பண்ணுற மாதிரி இவங்க நோக்கத்தை உள்ள கொண்டு வராங்க.
அவங்க யார்? அவங்க நோக்கம் வந்து சொத்து, அதனால காலி பண்ணாமல் இருக்கிறது.
ஆ ஆமாம், சொத்து அபகரிக்கிற நோக்கத்தில் தான் உள்ளே வராங்க. ஆமாம், காலியும் பண்ண மாட்டேங்கிறாங்க. காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டு காலி பண்ணாமல் டைம் கேட்டு ஆல்ரெடி ஆல்ரெடி மூணு மாதமாக காலி பண்ணுறேன்னு சொன்னாலும் காலி பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்போ ஸ்டே கம்ப்ளைண்ட் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, என்ன ஆக்ஷன் எடுத்துருக்காங்க?
வான் பண்ணி போயிருக்காங்க.
அடுத்த கட்டம் அவங்க நடவடிக்கை என்ன பண்ணணும்?
அவங்க வந்து சிவில் டிஸ்பியூட் கோர்ட்டில் ப எதாக இருந்தாலும் பாருங்கன்ட்டாங்க. ஆனால் பட் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு வான் பண்ணி போயிருக்காங்க. ஆனாலும் நாங்கள் வந்து லீகலாக எல்லா இதுவும் பண்ணியிருக்கோம். ஆனால் அதுக்கும் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறதா இல்லை. இதில் மற்ற குடுத்தனவங்களுக்கும் ப்ரைவசியை கெடுக்கிறதாகவும் அந்த ப்ரைவசினால் மற்ற குடுத்தனத்தை அவங்க வந்து ப்ரைவசி கிடைக்காதனால அவங்க வந்து காலி பண்ணுறாங்க சுச்சுவேஷன் கொண்டு போகிறாங்க. அதாவது இவங்க டேரெக்டாக சண்டை போடுறதில்ல, மறைமுகமாக வந்து சண்டை போட்டு அவங்கள காலி பண்ண வைக்கிறது. இவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகாதவங்கள எதிர்த்து நிற்கிறவங்களெல்லாம் இவங்க இவங்க மேலே யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் காலி பண்ண வைக்கிறது, அவங்களுக்கு தொல்லை கொடுக்குறது, காலி பண்ணுறது. அதாவது அஞ்சு டெனண்ட்டுக்கு உண்டான பொதுவான இடத்த வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறது, அந்த லீகல் கண்டிஷன் படி மிஸ்யூஸ் பண்ணி அந்த இப்போ அஞ்சு பேர்த்துக்கு பொதுவான இடத்த வந்து ஒரு காய போகிற கம்பியில் சண்டை வருது, ஒரு தண்ணி பிடிக்கிற சண்டை, அப்புறம் பாத்ரூம் போனால் ஸ்மெல் அடிக்கும், யூரின் அவங்க இல்லை வாஷ் பண்ணாமல் வருவாங்க, ஹைஜீனிக்காக இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் போய் கேட்க போனால் எங்களை அடிக்கிறதுக்கு அவங்க ஹஸ்பண்டை வச்சு ட்ரை பண்ணுறாங்க. இப்படி கண்ணு இதுக்கு மேலே ஏதாவது நாங்கள் போய் கேட்க போனதுக்கு எங்களை அவங்க ஹஸ்பண்டை வச்சு எங்களை வந்து கொலை மிரட்டல் பண்ணுறாங்க.
மேலும் இது தொடர்பாக.
இது வந்து ஆதாரமாக எங்கள் அம்மாவை பார்த்துருக்காங்க. இந்த கொலை மிரட்டல் பண்ணுறது எங்கள் அம்மாவை கூட வந்து பார்த்துருக்காங்க. அவங்களையும் வந்து உங்களை உங்களை கொல்லாம விட மாட்டேங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்காங்க.